அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக சென்னை மயிலாப்பூர் அடுத்து இருக்கிற மந்தவெளி பகுதியில், அதாவது அபிராமிபுரம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட விசாலாட்சுமி தோட்டம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. இந்த கொலை சம்பவத்திற்கு யார் காரணம், யார் யாரை கொலை பண்ணியிருக்காங்க, இதன் பின்னணி என்ன என்பதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். விசாலாட்சி தோட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய மௌலி, இருபத்தி நாலு வயது இருக்கக்கூடிய இளைஞர் அவர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் மேலே பல வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமிபுரம் காவல் நிலையத்தில் இருக்குது. இவர் மேலே பல குற்ற வழக்குகள் இருக்குது. ஏற்கனவே இவரும் குண்டாஸ் எல்லாம் போயிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி அப்பகுதி மக்களும் சொல்கிறாங்க. போலீஸ் சமாதானம் சொல்கிறாங்க. மௌலிக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஜயகுமார் என்கின்ற பிக்ஷோ அவருக்கும் அதே போன்ற கௌதம், சபரி, மணி உள்ளிட்ட இந்த டீமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நீயா நானா என்ற ஒரு போட்டி இருக்கிறது. இவர்களுக்குள்ள ஏற்கனவே பல முன்விரோத காரணமும் இருப்பதாக போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் சொல்கிறாங்க. இரண்டு தினங்களுக்கு முன்பு மௌலி அவனோட பாட்டியை பார்க்க விசாலாட்சி தோட்டம் பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு வந்ததாக சொல்லப்படுது. மணி, கௌதம், சபரி ஆகியோர் அவனை ஃபாலோ பண்ணி சரமாரியாக நாலு பேர் சேர்ந்து, அதாவது விஜயகுமாரும் சேர்ந்து மௌலியை தீர்த்து கட்டுறாங்க. இது பட்ட பகலில் நடக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மந்தவெளி ரயில் நிலையம் அருகாமையில் பொதுமக்கள் வர்ற சாலையில் பட்ட பகலில் இந்த சம்பவம் நடக்குது. உடனடியாக நால்வரும் சரமாரியாக தாக்கி அங்கிருந்து தப்பி ஓடுறாங்க. அங்கிருந்த பொதுமக்கள் உயிருக்கு போராடிய மௌலியை ஆட்டோ மூலமாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நேற்றைய முந்தைய தினமே நான்கு மணி அளவில் மௌலி இறந்துடுறாரு. போலீஸார் தகவல் தெரிவிக்கிறாங்க. அதன் பிறகு மௌலியின் உடல் வீட்டுக்கு வரப்படுது. இறுதிச் சடங்குகள் நடத்தப்படுது. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது என்பதற்காக போலீசார் பாதுகாப்பும் கொடுத்தனர். இன்னொரு புதிய திருப்பம் ஒன்று உள்ளது. இந்த கொலை செய்த நால்வரையும் கைது செய்வதற்காக சிசிடிவி காட்சிகளையும் ஆராய்ந்து விசாரணை செய்தனர். இந்த நால்வர் விஜயகுமார், மணி, கௌதம், சபரி, மௌலி இவர்களுக்குள் ஏற்கனவே முன்விரோதம் இருந்துள்ளது என்று போலீஸுக்கு தெரிய வருது. இந்த நாலு நபரையும் கைது செய்கிறாங்க. ஆனால் விஜயகுமார் எங்கிருப்பார் என்று தெரியலை. விசாரித்ததில் இந்திரா நகர் ரயில் நிலையம் பக்கத்தில் தான் இருக்காருன்னு தகவல் கிடைக்கிது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸார் இந்திரா நகர் ரயில் நிலையத்துக்கு விரைந்து வராங்க.
விரைந்து வந்து விஜயகுமாரை பார்த்துட்டாங்க. விஜயகுமாரை பார்த்த உடனே அவரை பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. விஜயகுமார் என்ன பண்ணுறாருன்னா போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு போகிறாரு. தப்பிப்பதற்காக போலீஸ் தமிழரசனை விஜயகுமார் அரிவாளால் தாக்குறாரு. தாக்கும்போது உடனடியாக காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் சுதாரித்து உடனடியாக இவனை பிடித்தாக வேண்டும் என்று நினைத்து அவனது கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்து வலது காலில் சுட்டு பிடிக்கிறார். சுட்டு பிடிச்ச பிறகு உடனடியாக இவர்களை ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போகிறாங்க. இந்த நிலையில் குற்றவாளி எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க. இது என்ன பிரச்சனை, இவங்களுக்குள்ள என்ன மோதல் அப்படின்னு அந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரித்தாங்க. விசாரித்ததில் மௌலி ஒரு நல்ல பையன், அவர் யார் வம்புக்கும் போக மாட்டார், சண்டை வந்தால் அந்த பிரச்சனையை முடிக்காமல் இருக்க மாட்டார். இந்த மௌலிக்கும் விஜயகுமார் கேங்குக்கும் ஏற்கனவே முன்விரோதம் காரணம் இருந்துள்ளது. விஜயகுமார் தனி கேங்காக இருக்காங்க. சபரி, மணி, கௌதம் இவங்க தனி கேங். கிட்டத்தட்ட மௌலியை தீர்த்துக்கிட்ட இந்த ரெண்டு டீமும் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக என்னென்னா போலீஸ்காரங்க மௌலியை இந்த பக்கம் நீ வராத, இங்கே உன் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நீ வராதப்பான்னு எச்சரிச்சிருக்காங்க. இவங்களோட பாட்டி உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, அவங்கள பார்க்க போகணும்னு சொல்லியிருக்காரு மௌலி. குறிப்பாக மௌலி வந்து விசாலாட்சி தோட்டத்தில் உள்ள வீட்டை வாடகைக்கு விட்டுருக்காரு. சம்பவம் நடந்தது அன்று காலை பத்து மணிக்கு மௌலி வந்திருக்காரு. ரயில் நிலையம், அதாவது விசாலாட்சி தோட்டம் அருகில் இருந்த ஒரு நண்பரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது இரு சக்கர வாகனத்தில் உட்காந்துக்கிட்டே இவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்த விஜயகுமார், மணி இவங்க கேங் வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மறைச்சி வச்சிருந்த அரிவாளை முதலில் மௌலியோட பின் மண்டையில் தாக்குறாங்க. பின் மண்டையில் தாக்கும்போது மயங்கி அங்கே விழுந்துடுறாரு மௌலி. இதுக்கு அடுத்து சரமாரியாக நால்வரும் தாக்குறாங்க. இதில் கத்தி நேரடியாக தலையில் பட்டு மண்டை ஓடு உடஞ்சிருது. அதனால் மூளை பாதிப்படைகிறது. அதனால் இவரை காப்பாற்ற முடியலன்னு டாக்டர் சொல்கிறாங்க. மௌலி இறந்துடுறாரு. நான்கு நாளாக அந்த நாலு நபரும் ஸ்கெட்ச் போடுறாங்க. நாலாவது நாளாக மாட்டிக்கிட்டுறாரு மௌலி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா அவரை விட்டுட்டு உடனடியாக அங்கிருந்து தப்பிச்சு போகிறாங்க அந்த நால்வரும். போலீஸ் அங்கே தொடர்ச்சியாக கண்காணித்தும் முகாமிட்டும் வராங்க. அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை பார்க்கும் போது மணி, விஜயகுமார் உள்ளிட்ட கூட்டாளிகள் எல்லாரும் அடையாளம் காட்டப்பட்டு பிடிபட்டனர். முதலில் மூவரை பிடித்தனர். பின்பு இந்த ரயில் நிலையத்தில்தான் விஜயகுமார் பிடிபடுறாரு. விஜயகுமாரை போலீஸ் பிடிக்க முயன்ற போது மறைத்து வைத்திருந்த அரிவாளால் வெட்டும் போது தான் ஆய்வாளர் அம்பேத்கர் வந்து அந்த விஜயகுமாரை முழங்காலில் சுடுறாரு. சுட்ட பிறகு தான் அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த ஊர் மக்களுக்கு இந்த நால்வரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருந்தது. இது போன்று கொலை சம்பவங்கள் நடக்கிறது என்றால் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். அப்பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மௌலி அந்த கும்பலுடன் இருந்திருப்பானா இல்லையா, இருந்தால்தான் சம்பவம் நடந்ததா என்று விசாரித்த போது மௌலிக்கும் விஜயகுமாருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. மௌலியை விஜயகுமார் அரிவாளால் மௌலியின் கையை வெட்டியுள்ளார். ஏற்கனவே இது நடந்த சம்பவம். இருவரும் கம்ப்ளைண்ட் தரவில்லை. விசாரித்த போது அவர்களை குண்டர் சட்டத்தில் இருவரையும் கைது செய்தனர். பின்பு அடிக்கடி இருவருக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நடந்துள்ளது. இது கொலையாக மாறும் என்று மௌலி நினைத்து பார்க்கவில்லை. அநியாயமாக ஒரு உயிர் பறிபோனது. இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.